ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். ராமன் எம்பெருமான் சுக்ரீவனுக்கு கதை கூறினான். ராமன் கதை கூறினானா? ஆம். ராமன் சுக்ரீவனிடம் இரு கதைகள் சொன்னான். முதல் கதை, ஒரு காடு. அந்த காட்டில் ஒரு வேடன் சென்றான். அந்த வேடன் ஒரு மரத்தின் கீழ் செல்லும்போது இரண்டு புறாக்களை பார்த்தான். ஒரு ஆண் புறா, ஒரு பெண் புறா. வேடன் தன்னுடைய அம்பினால் அந்த பெண் புறாவை வீழ்த்தினான். அது இறந்து கீழே விழுந்தது. அந்த சமயமா பார்த்து மேகங்கள் சூழ்ந்து மழை பொழிய ஆரம்பித்தன. ஒரே சுத்தி மழை பெஞ்சின்னு இருக்கு, இருட்டாயிடுத்து, ஒரே குளிர். அங்க வேடன் குளிர்ல தவிக்கிறான். அப்போ அந்த ஆண் புறா பெண் புறா இறந்த துக்கம் கண்ணெதிர தன்னுடைய மனைவி இறந்து கிடக்கிறாள். அந்த பெண் புறா என்ன பண்ணித்துன்னா, இருந்தாலும் இந்த வேடன் குளிரில் நடுங்குகின்றான், அவன் தான் அதை வதம் பண்ணதே, அந்த கொலை பண்ணதே. ஆனா அந்த ஆண்புறா தன் வீட்டிற்கு வந்த அதிதியாக விருந்தினராக அந்த வேடனை ஏற்று அந்த வேடனுக்கு தன்னிடம் இருந்த அந்த சுள்ளிக்கட்டைகளை வைத்து நெருப்பு மூட்டி தந்தது. ஏன்னா அவன் குளிர்ல நடுங்குறானே அப்படின்னு அதுக்கு அவனுக்கு நெருப்பு மூட்டி அவன் குளிர்காய ஏற்பாடு செய்தது. குளிர் காஞ்சின்னு இருக்கான். அப்போ அவனுக்கு பசியா பசிக்கிறது. பக்கத்துல அந்த பெண் புறா விழுந்து கிடக்கு. இவனுக்கு பசிக்கிறது, ஐயோ பசிக்கிறதே அப்படின்னா அவனால எதுவும் பண்ணக்கூட முடியல, பசிக்கிறது அப்படின்னா. அப்போ அந்த ஆண் புறா அந்த விருந்தினராக வந்த அந்த வேடனுக்கு உபசரிக்கணும்னு அந்த அக்னியில விழுந்து தானே போய் அந்த அக்னியில விழுந்து அவனுக்கு உணவானது அப்படின்னு சொன்னார். இதுல என்னன்னா, அந்த பெண் புறா மாதிரி சீதை, அந்த வேடன் மாதிரி சீதையை ராவணன் அபகரித்து சென்றான். இதுல இந்த கதையில சொல்லப்பட்ட அந்த பெண் புறா இறந்தே விடுறது. வேடன் வந்து அந்த பெண் புறாவை கொன்று விடுகிறான். ஆனா உண்மையில நடக்கும்போது ராவணன்றவன் சீதைன்ற பெண் புறாவை தூக்கிட்டு போய் சிறைதான் வைத்தான். அதே மாதிரி அவன் இங்கு தான் வீழ்ந்து மடிந்து எப்படி ஆண் புறா உயிரினை மாய்த்து கொண்டதோ அந்த மாதிரி யாரும் வந்து என்னோட உயிரை குடுன்னு கேட்கல. விபீஷ்ணன்ற ஒரு அரக்கன் வந்திருக்கான்னு சொல்ற, அவன் நல்லவன் இல்லைன்னு சொல்ற, அவனை ஏத்துக்க கூடாதுன்னு சொல்ற, ராவணனே வந்திருக்கலாம், விபீஷ்ணன் ரூபத்துல ராவணன் கூட வந்திருக்கலாம். ஆனா இந்த புறா மாதிரி அவன் முதலில் முதலில் சீதை என்னும் புறாவை அவன் மாய்க்கவில்லை. இரண்டாவதாக அவன் என்னுடைய உயிரை கேட்டு வரல, என்கிட்ட அபயம் கேட்டுதான் வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது ராவணனே வந்தாலும் நான் அபயம் தந்தே ஆக வேண்டும். ஒரு புறா செஞ்சதை கூட என்னால செய்ய முடியலன்னா நான் எப்படி இருக்க முடியும், நான் எப்படி சக்கரவர்த்தி திருமகனாக இருக்க முடியும் அப்படின்ட்டு இந்த கதையினை சுக்ரீவனுக்கு ராமன் எம்பெருமான் சொன்னார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.